வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடிவேரி அணைக்கட்டு எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் உங்கள் கூட வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாம் கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் வந்து அமைந்துள்ளது. அதாவது கொடிவேரி அணைக்கட்டு இந்தியாவின் தமிழ்நாட்டு மாநிலத்தில் ஈரோடு மாவட்டத்தில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இது வந்து பாவனி சாகர் அணையில் இருந்து வரும் ஒரு ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ள ஒரு தடுப்பணையாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது 1125ஆம் நூற்றாண்டில் வந்து ஊராளி செம்ப வேட்டுவர் செயங்கொண்ட சோழ கொங்கல்வானால் வந்து கட்டப்பட்டதாம். கொடிவேரியில் வந்து பாறைகள் இல்லாததால் சத்தியமங்கலத்திலிருந்து 10 கிலோமீட்டர் வடக்கே உள்ள கல்கடம்பூரில் இருந்து தான் இந்த பாறைகளை வந்து வெட்டி கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கட்டுமான பணிகளுக்காக வந்து ஒடிசா, கர்நாடகம், ஆந்திர மாநிலங்களில் இருந்து கல் வேலைகளில் வந்து தேர்ச்சி பெற்ற கல் ஓடர் வந்து சமூகத்தினர் வரவழைக்கப்பட்டதான் சுமார் 3 ஆண்டுகளில் வந்து கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா வந்து கொடிவேரி அணைக்கட்டை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.